ஆவாரம்பூ இட்லி பொடி. ஆவாரம்பூ பலன்கள் உடம்புக்கு நல்லது, சுகருக்கு நல்லது, கண் பார்வைக்கு நல்லது. இந்த உடம்புல இருக்க கெட்ட நீரெலாம் எடுத்துகிட்டு வரும். மெயினாக சுகருக்கு நல்லது. ஆவாரம்பூ சாப்பிட்டா மேனி தங்கம் மாதிரி இருக்கும்னு சொல்லுவாங்கங்க. அதனால் இதை ரெடி பண்ணலான் இருக்கேன். மிளகு, ஜீரகம், காஞ்ச மிளகா, உளுத்தம்பருப்பு, பெருங்காயங்க. உளுந்து நல்லா வறுபட்டுடுச்சுங்க. அதுலேயே மிளகு, ஜீரகம், கொஞ்சம் வரமல்லி எடுத்து போட்டுக்கலாங்க, நல்லது உடம்புக்கு. ஆவாரம்பூ பொடி, அதுக்கு ஒரு கைப்பிடி கருவேப்பிலை போட்டிருக்கேங்க. ஆவாரம்பூவை லைட்டாக சூடு பண்ணிக்கணுங்க, நிறைய வரக்கூட லைட்டாக தான். ஆவாரம்பூ பொடிங்க வறுத்தது எல்லாமே போட்டுட்டேன். நுணுக்கிட்டு பார்க்கலாம். ஆவாரம்பூ பொடி நுணுக்கிட்டேன். ஆவாரம்பூ பொடி நுணுக்கிட்டேன். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா. நன்றிங்க. சுகருக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, உடம்புக்கு நல்லது.